துறைமுக நகரை அமைப்பதற்கு ஒருபோதும் இடமளிப்பதில்லை என மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுர குமார திஸாநாயக்க தெரிவிக்கின்றார். தங்காலை நடைபெற்ற கூட்டம் ஒன்றிலேயே அவர் இதனை கூறினார்.
ලංකාවේ පළවෙනි වතාවට කොළඹ ගෝල් කේස්
இலங்கையில் முதற் தடவையாக காலிமுகத்திடலுக்கு முன்பாக ஐநூற்றி எழுபத்தி ஐந்து ஏக்கரில் தீவொன்றை சீனாவுக்கு அமைத்துக் கொடுத்துள்ளனர். எமது நாட்டு வயலை நிரப்புவதற்கு சட்டத்தில் இடமுள்ளதா? எமது நாட்டில் சேற்று நிலம் ஒன்றை நிரப்புவதற்கு சட்டத்தில் இடமுள்ளதா? எமது நாட்டில் கடலை நிரப்பி அதில் தீவொன்றை அமைக்க சட்டத்தில் இடமில்லை. எனவே முதலில் கடலை நிரப்புவதற்கான சட்டம் ஒன்றை தயாரிக்க வேண்டும். அத்துடன் சுற்றாடல் வியூகம் தயாரிக்கப்படவில்லை. ஆக குறைந்தது ஆயிரம் ஏக்கர் கடல் படுகை காணப்பட வேண்டும். அவ்வாறு ஆயிரம் ஏக்கர் படுகையை நிறைத்தாலே ஐநூற்றி எழுபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பு உருவாகும். அதேபோன்று பன்னிரண்டு கோடி கியூப் கல் தேவைப்படுவதாக பொறியியலாளர் என்னிடம் கூறினார். அவ்வாறு பன்னிரண்டு கோடி கியூப் அல்லது இரண்டு கோடி கியூப் கல்லை எங்கிருந்து பெற்றுக்கொள்ள முடியும்? அண்மையில் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது இந்த திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதாக அமைச்சர் ராஜித சேனாரத்ன கூறியிருந்தார். ராஜபக்சவை தோல்வியடைய செய்தது இதற்கு அல்ல என்பதனை கூற வேண்டும். ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோருக்கு அதிகாரத்தை வழங்கியதும் இதற்காகவல்ல. எனவே இவ்வாறு கடலை நிரப்பும் செயற்பாட்டை நிறுத்துவதற்காக மக்கள் விடுதலை முன்னணி தொடர்ந்தும் அழுத்தம் கொடுக்கும்.
ඉදිරියට ගෙන යාම ජනතා විමුක්ති පෙරමුණ සිදු කරනවා.
எதிர்காலத்தில் மேற்கொள்ளவுள்ள அரசியலமைப்பு திருத்தத்திற்காக எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்காக முன்னெடுக்கும் செயற்பாடுகள் தொடர்பில் அனுர குமார திஸாநாயக்க இங்கு விமர்சித்தார்.
මෛත්‍රීපාල සිරිසේන මහත්තයාගේ අතිරේක ලේකම් කෙනෙක් චක්‍ර ලේඛනයක් ගහලා පෙරදිච්ච ඇමතිවරුන්ටත්
தோல்வியடைந்த அமைச்சர்களுக்கு கெப் ஒன்றும் எரிபொருளும் வழங்குவது தொடர்பில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் மேலதிக செயலாளர் சுற்று நிருபம் ஒன்றை தயாரித்துள்ளார். நூறு நாட்களுக்கு எமது சொந்த செலவில் வாகனங்களுக்கு எரிபொருள் பயன்படுத்த முடியாதவர்கள் இந்த திட்டத்திற்குள் இருக்க முடியாது. எமக்கு கெப் வாகனம் வழங்கி எரிபொருள் வழங்கி சாரதிகளை வழங்கினால் நாம் அதனை பெற்றுக்கொள்வதில்லை. மக்களின் சொத்துக்களை விரயம் செய்ய நாம் தயாரில்லை. அவ்வாறு வசதிகளை பெற்றுக் கொடுத்து மூன்றில் இரண்டு அதிகாரத்தை பெற முயல்கின்றனர். இல்லாவிடின் அவர்கள் கையை உயர்த்த மாட்டார்கள் அல்லவா? ஏனெனில் பாராளுமன்றத்தில் அரசியலமைப்பு திருத்தத்துக்கு மூன்றில் இரண்டு பலம் அவசியமாகும். எனவே சலுகைகளை கொடுத்து ஆதரவு பெற வேண்டி ஏற்பட்டுள்ளது. அவ்வாறு பாராளுமன்றம் உருவாகியுள்ளது.
අන්න වැඩි.